அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். ராக்கி ரங்கராஜன் எழுதிய ஆணி திக் திக் கதைகள் நூற்றாண்டு கண்ட அலையன்ஸ் நிறுவனத்தார் இதை வெளியிட்டுள்ளனர். வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த பந்த் வந்து தனக்கு இப்படி கை கொடுக்கும் என்று தாஸ் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. மாமா தணிகாசலம் ஊரில் இல்லையாம். திருச்சிக்கு போனவர் சென்னை திரும்புவதற்கு வழி இல்லாமல் சிக்கிக் கொண்டிருக்கிறாராம். அவர் வீட்டுக்கு பக்கத்தில் வசிக்கும் சிநேகிதன் நடராஜன் பேச்சோடு பேச்சாக சொல்லிவிட்டு போனான். அப்படியானால் மனு தனியாக இருக்கிறாள். எத்தனை நாளாக காத்து கொண்டிருக்கும் சந்தர்ப்பம். லாட்ஜ் அறையிலிருந்து உடனே புறப்பட்டான். மாமா, என்னிடம் பொய் சொல்லி ஏமாற்றினீர்களே, இன்றைக்கு பாருங்கள். மாமாவின் வீட்டுக்குள் நுழையும் பொழுது விசில் அடிக்க வேண்டும் போல் அவன் மனதில் உற்சாகம் பொங்கிக் கொண்டிருந்தது. கச்சிதமான திட்டம் வைத்திருந்தான். மனோவை எப்படியாவது சரிக்கட்டி வசப்படுத்தி விட வேண்டும். இச்சைக்கு இணங்கும்படி செய்துவிட வேண்டும். பிறகு மனோவே தன் அப்பாவிடம் சொல்லிவிடுவாள், வேறு எவரையும் மணக்க முடியாதென்று. வீட்டில் ஒரு வேலைக்கார கிழவி இருப்பாள், அவளை சமாளிக்க வேண்டும். அடடே வாங்க என்று வரவேற்றாள் மனோ. அவன் உள்ளே நுழைந்ததுமே, இப்பத்தான் நினைச்சேன். என்னையா? கொள்ளை கொள்ளும் வசீகரத்துடன் அவள் புன்னகை செய்து, அப்பா திருச்சியில் மாட்டிக்கொண்டு விட்டார் தெரியுமில்ல என்றாள். அவன் சுற்றுமுற்றும் பார்த்து, வேலைக்காரி இல்லை என்றான். அவள் பொண்ணு சைதாப்பேட்டையில் உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கிறதாம். அப்புறம் பஸ் கிடைக்காதுன்னு இன்னைக்கு காலையிலே நாலரை மணிக்கே எழுந்து போய்விட்டாள். மனோ, என் மெஸ்ஸில் இன்னைக்கு சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் பிரமாதமாய் சமையல் பண்ணி போடுகிறேன், கவலைப்படாதீங்க. நல்ல காலம், நேற்று காய்கறி எல்லாம் வாங்கி வைத்து விட்டேன். ஹம், சாப்பாட்டுக்காகவா அவன் வந்திருக்கிறான்? வேண்டாம் மனோ என்று அவன் தடுத்தும் அவள் கேட்கவில்லை. சமையல் அறையில் புகுந்தாள். புடவையை இடுப்பில் தூக்கி செருகிக் கொண்டு அவன் எதிரே குறுக்கும் நெடுக்குமாகி அவள் போனபோது தாசின் மனம் படபடத்தது. காய்கறிகளை நறுக்கி கொடுக்கும் சாக்கில் அவள் கைகளை தொட்டபோதெல்லாம் உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரை ஒரு பரவசமான வெறி அவனை ஆட்கொண்டது. டைனிங் டேபிள் மேஜையில் எதிரெதிரில் உட்கார்ந்து உணவருந்திய போது மேஜைக்கு அடியில் அவன் கால்கள் அவள் கால்களை தற்செயலாக இடித்தன. அந்த கணங்களில் மனுவின் முகம் சிவக்கும் சிவப்பு. தட்டுக்களை கழுவி வைத்துவிட்டு அவள் கார்ட்ஸ் விளையாடலாமா என்றாள். லாட்ஜில் இருப்பவனுக்கு வேறு என்ன வேலை நினைத்தாய்? சீட்டாடி அலுத்து விட்டது என்றவன், ஏதாவது கேசட் இருக்கிறதா? அதையாவது வீடியோவில் போட்டு பார்க்கலாமே என்றான். டிவி செட் அவளுடைய படுக்கை அறையில் இருப்பது அவனுக்கு தெரியும். சரி வாருங்கள், ஆனால் ஐந்து நிமிடத்திற்கெல்லாம் கொட்டாவி விட ஆரம்பித்து விடுவீர்கள், உத்தரவாதம் என்று சிரித்தபடி சொல்லி மாடிக்கு அவனை அழைத்துச் சென்றாள். மனு அவளுடைய படுக்கையிலேயே உட்கார்ந்து கொண்டான். அவள் அவனுக்கு பக்கத்தில் அமர்ந்து டிவியின் ஒயர்களை எடுத்துவிட்டு வீடியோவின் ஒயர்களை பொருத்தினாள். தெருவெங்கும் ஹோ என்ற நிசப்தம். பரிபூரணமான பந்த். எப்படி பேச்சை ஆரம்பிப்பது என்று தெரியாமல் உட்கார்ந்திருந்தான். படம் ஓட ஆரம்பித்தது. கீறல்கள் நிறைந்த பழைய கேசட். ஒரே மழை என்றாள் மனு. குடை பிடித்து கொண்டுதான் படம் பார்க்க வேண்டும்.
அவன் இன்னும் தயங்கிக் கொண்டு உட்கார்ந்திருந்தான். என்னதாஸ் யோசனை? ஜோக் சொன்னால் கூட சிரிக்க மாட்டேங்கிறீங்களே. ஒன்றுமில்லை. அவன் திரையை நிமிர்ந்து பார்த்தான். பழைய படமானாலும் நெருக்கமான காதல் காட்சி. அவளுடைய கை அவனுக்கு வெகு பக்கத்தில் இருந்தது. அங்குலம் அங்குலமாக நகர்த்தி அந்த பவுன் விரல்களை மெல்லத் தொட்டான். அவளுடைய உடம்புக்குள் ஒரு மின்னல் பாய்வதை அவனால் உணர முடிந்தது. கையை நகர்த்தி கொள்ளாமல் இருந்ததையும் கவனித்தான். படத்தில் காதலர்கள் நூல் நுழைய இடமில்லாமல் இறுக்கி கட்டி கொண்டிருந்தார்கள். அவன் அவள் மணிக்கட்டை பற்றினான். கெட்டியாக விண்மின் என்று தெரிக்கும் பரவசத்துடன் மனு அவனை மெல்ல ஏறிட்டு பார்த்தாள். அந்த பார்வையில் ஒரு தவிப்பு தெரிந்தது. அவளுடைய சிவந்த உதடுகள் துடித்தன. முத்து முத்தாக வியர்வை துளிகள் அவளுடைய தங்கத் தகடான நெற்றியில் பொடித்து மின்னின. அதற்கு மேல் அவனுக்கு தாங்கவில்லை. மனோ என்று ஆவேசமாக கூவி அணைத்து கொண்டான். அவளும் வெறி பிடித்தவளாக அவனை தழுவ பல நிமிடங்களுக்கு உலகமே மறந்து போய்விட்டது அவர்களுக்கு. அவன் எழுந்து உட்கார்ந்தான். மனோ, நாம் இப்படி பாதி வாக்கியத்தில் திடுக்கிட்டான். ஏன் அவள் முகம் இப்படி இருக்கிறது? மனோ, மனோ! அவளை உலுக்கினான். பேச்சு மூச்சில்லை. முகத்தில் தண்ணீர் அடிக்கலாம் என்று அலமாரிக்கு ஓடினான். தட்டுகளில் வரிசை வரிசையாக மருந்து பெட்டிகள் இருந்தன. மருந்துகளை பற்றி அவனுக்கு கொஞ்சம் தெரியும். பார்த்தான். எல்லாம் இருதய நோயாளிக்கான மருந்துகள். அவனுக்கு மூச்சு நின்றது. அப்படியானால் மாமா சொன்னது உண்மைதானா? ஆறு மாசத்துக்கு முன்னால் ஒரு நாள் மனோவை தனக்கு கல்யாணம் செய்து வைக்கும்படி அவரிடம் கேட்டபோது, ஐந்து வருஷம் பொறுத்திருதாஸ், அவளுக்கு இருதய நோய் இருக்கிறது, இப்பொழுது கல்யாணம் செய்யக்கூடாது என்று டாக்டர்கள் ரொம்ப கண்டிப்பாக சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னாரே, அது நிஜம்தானா? தன் அந்தஸ்து எங்கே, இவனுடைய குமாஸ்தா வாழ்க்கை எங்கே என்ற பணக்கார திமிரில் பொய் சாக்கு சொல்கிறார் என்று எண்ணினோமே, அது தப்பா? கட்டிலுக்கு திரும்ப ஓடி வந்து பார்த்தான். எதை கூடாது என்று டாக்டர் தடுத்திருந்தாரோ அதற்கு இடம் கொடுத்து விட்டதால் அவள் உயிர் பிரிந்திருந்தது. தாசுக்கு குபீர் என்று வியர்த்து கொட்டியது. வந்த சுவடு தெரியாமல் திரும்பி விடுவதுதான் உடனடியாக செய்ய வேண்டிய காரியம். நோயாளியான அவளுக்கு திடீரென்று மரணம் நேர்ந்து விட்டதென்று நினைத்துக் கொள்வார்கள். அவளுடைய சீர்குலைந்த ஆடைகளை சரி செய்தான். அறைக்கு வெளியே வந்து கதவை சாத்தினான். படக்கென்ற சத்தம் கேட்டது. இழுத்து சாத்தினால் உள்பக்கம் தாளிட்டுக் கொள்ளக்கூடிய பூட்டு அமைப்பு அந்த கதவுக்கு இருந்தது. உட்புறம் பூட்டி கொண்டு விட்டது. ஒரு வினாடி கலங்கியவன் மறு வினாடி இதுவும் நல்லதுக்குத்தான் என்று எண்ணிக்கொண்டான். உள்பக்கம் தாளிட்டு கொண்டு அவள் தூங்குகையில் உயிர் பிரிந்து விட்டது என்று நினைப்பார்கள். வாசலுக்கு அருகே இரண்டு நிமிடம் மறைந்திருந்து ஆராய்ந்தான். தெரு வெறிச்சோடி கிடந்தது. எந்த நடமாட்டமும் இல்லை. அவனை கவனிப்பதற்கு எந்த ஈக்காக்கையும் இல்லை. பந்துக்கு இரண்டாம் முறையாக அவன் நன்றி சொல்லிக் கொண்டான். இரண்டு தெரு திரும்பிய பிறகே ஒழுங்காக சுவாசம் வந்தது. அப்பாடா என்று மார்பை தொட்டு கொண்டவன் மறுபடியும் மூச்சை அடைத்தது. கையில் இருந்த பேனாவை கை தொட்டவுடன் ஐயோ, அவனை காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒன்றாம் நம்பர் தடயம். மனோவை எப்படி வசப்படுத்துவது என்று அவன் தயங்கி தயங்கி அந்த படுக்கை அறையில் யோசனை செய்து கொண்டிருந்த போ சமயம் படுக்கைக்கு பக்கத்தில் இருந்த குட்டி மேஜையில் சில வெற்று காகிதங்கள் இருக்க இவன் வழக்கம் போல பேனாவினால் கிறுக்கிக் கொண்டிருந்தானே. வெறும் கிறுக்கல் இல்லை, ஆர் தாஸ் ஆர் தாஸ் என்று கையெழுத்துக்கு மேல் கையெழுத்தாக வரைந்து கொண்டிருந்தானே. அந்த காகிதம் அங்கேயே இருக்குமே.
இவன் வந்து போனதற்கு, படுக்கை அறையில் இருந்ததற்கு அசைக்க முடியாத ஆதாரமாக திரும்பி போய் அவைகளை எடுத்துக்கொண்டு வந்துவிட வேண்டும். ஆனால் கதவு உள்பக்கம் பூட்டி கொண்டு விட்டதே. அவ்வளவு மூச்சு திணறலுக்கும் நடுவே அவன் மூளை வேலை செய்தது. ஒரே ஒரு ஆணி, ஒரே ஒரு ஆணி இருந்தால் போதும். ஓட்டைக்குள் நுழைத்து ஒரு சின்ன திருகல் திருகி எப்படிப்பட்ட பூட்டையும் அவனால் திறந்துவிட முடியும். பூட்டு தாஸ் என்று கூட பல நண்பர்கள் அவனை கேலி செய்வதுண்டு. யாருக்கு எந்த சாவி கெட்டு போனாலும் இவனைத்தான் கூப்பிடுவார்கள். பூட்டுக்கு ஏற்ற சைஸில் ஆணியை செலுத்தி ஒரு சின்ன திருகு. மனுவின் அரைக்கதவை மனக்கண்ணால் அளவிட்டான். ஒரு மூன்றங்குல ஆணி கிடைத்தால் போதும். பைத்தியம் பிடித்தவன் போல் கடை தெருவுக்குள் ஓடினான். வரிசை வரிசையாக பூட்டுக்கள் தான் தொங்கிக் கொண்டிருந்தன. எந்த கடையும் திறந்திருக்கவில்லை. இரண்டு முறை அவனுக்கு கை கொடுத்து அவன் வாழ்த்தையும் நன்றியையும் பெற்றுக்கொண்ட அதே பந்த் இப்பொழுது காலை வாரிவிட்டது. ரோந்து வரும் போலீஸ் ஜீப் தான் அவன் கண்ணில் பட்டன. நடுங்கி மறைந்து கொண்டான். மணியை பார்த்தான். பிற்பகல் மூன்று. ஆறு மணிக்கு பந்த் முடியும். கடைகள் திறக்கும். யாராவது எங்காவது திறந்து வைத்திருக்க மாட்டார்களா? பிரதான சாலைகளில் இல்லாவிட்டாலும் சந்து பொந்துகளில் உள்ள கடைகள் அங்கேயும் அப்படித்தான். ஒன்றிரண்டு டீ கடைகளில்தான் அரை கதவை திறந்து வைத்துக் கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். ஜெனரல் ஷாப்கள் மூடியே கிடந்தன. ஒரு டீ கடையில் தலையை நீட்டி ஆணி இருக்குமா என்று கேட்டபோது என்னது என்று கடைக்காரன் முறைத்தான். தாசுக்கே தன் கேள்வி அபத்தமாகப்பட்டது. மறுபடியும் தெரு தெருவாக திரிய ஆரம்பித்தான். கீழேயே ஏதாவது கிடைக்குமா என்று ஆராய்ந்தபடியே வேகமாய் நடந்தான். வழக்கமான குப்பை கூட தெருக்களில் கூட இல்லை, சுத்தமாக இருந்தது. மனுவின் வீட்டுக்குள்ளேயே ஏதாவது ஆணி கிடைத்தாலும் கிடைக்கும் என்று தோன்றியது. கதவை ஒரு தரம் உலுக்கி கிலுக்கி பார்க்கலாம். அந்த வீட்டுக்குள் நுழைவது ஆபத்து என்று அறிவு சொன்ன போதிலும் இனி அதுதான் வழி என்று தீர்மானித்து மாமாவின் வீட்டுக்கே விரைவாக திரும்பினான். யாரும் கவனித்து விடக்கூடாது என்று ஓரமாக ஓடியபோது காலில் சரியேல் என்று ஏதோ குத்தியது. தள்ளாடி தடுமாறினான். எதிர் வீட்டுக்காரர் அவனை பார்த்துவிட்டு அடடே என்னாச்சு என்று விரைந்து வந்தார். இன்னும் இரண்டொரு பேரும் விரைந்து வந்தார்கள். பிடித்துக் கொண்டார்கள். ஒன்றுமில்லை என்று அவன் திமிர முயன்றான். இது உங்க மாமா வீடுதானே, உள்ளே வாங்க என்று ஒருத்தர் அவன் கையை பிடித்து இழுத்துச் செல்லாத குறையாக அழைத்துச் சென்றார். மனோ எங்கே? மனோ, உங்க அத்தான் வந்திருக்கிறார் பார் என்று யாரோ குரல் கொடுத்தார்கள். இல்லை, நான் போகிறேன். தாஸ் எழுந்து கொள்ள முயன்றான். எவரும் விடவில்லை. படபடவென்ற சத்தத்துடன் ஒரு மோட்டார் பைக் வாசலில் வந்து நின்றது. என்ன கூட்டம் இங்கே என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தார் தணிகாசலம். தாசுக்கு தலை சுற்றியது. எதிர் வீட்டுக்காரர், என்ன சார் பந்தில் நீங்க வெளியூர்ல மாட்டிக்கிட்டதா சொன்னாங்களே என்று விசாரித்தார். இன்னைக்கு விடிகாலையில செங்கல்பட்டுக்கு வந்துட்டேன். அங்கிருந்து மெட்ராஸ் வரத்தான் வழி கிடைக்கல. கடத்தருவில் அலைஞ்சிக்கிட்டு இருந்தப்போ ஒரு பழைய சிநேகிதரை பார்த்தேன். தன்னோட மோட்டார் பைக்கை கொடுத்தார் என்று விளக்கியவர் தாஸை பார்த்தார். என்னப்பா தாஸ், என்னாச்சு? காலில் என்ன காயம்? ரத்தம் வருதே. பாவம், தெருவில் ஏதோ ஆணி குத்திக்கிட்டது என்றார் ஒருவர். அதோ பிடுங்கி போட்டிருக்கேன் பாருங்க, எவ்வளவு பெரிய ஆணி, மூன்று அங்குலம் இருக்கும் என்றார் இன்னொருவர். இச்சிறுகதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம்.